ஸ்ரீ சிவார்ப்பண கோசேவா ட்ரஸ்ட் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் ஆடிப்பூரம். நம்ம இருக்கிறது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் திருவல்லீஸ்வரர் கோவில்.
இந்த கோயிலில் நான் அர்ச்சகராக ஞானசம்பந்த சிவாச்சாரியார். இந்த கோயிலில் ஒரு 40 வருஷமாக 50 வருஷமாக வேலை செய்கிறேன். இந்த கோயில் வந்து மேனகையோட சாபத்தினால பரத்வாஜர் வந்து கருங்குருவி வடிவத்தில் பூஜை பண்ணி சுயரூபம் அடைஞ்சதாக வரலாறு. அந்த கருங்குருவி பேர் வலியன். வலியன் பூஜை பண்ணதால் வலிதாயம்னு பேர். தொண்டை நாட்டு 32 சிவத்தலத்தில் இது ஒரு சிவத்தலம். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், ராமலிங்க சுவாமிகள் பாடல் பெற்றது. சூரிய சந்திரன் பூஜை பண்ணியிருக்கார், ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்கார், பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணியிருக்கார். பிரகஸ்பதி குரு வந்து இங்கே பூஜை பண்ணால திருச்செந்தூர் ஆலங்குடி தென்குடி திட்டைக்கு சமானமான கோவில். இது வந்து கஜபிருஷ்ட விமானம்னு சொல்லிட்டு ரவுண்டான வடிவில் சுவாமி மூலஸ்தானம் வந்து ரவுண்டான வடிவில் இருக்கும். சுவாமிக்கு பேர் வந்து திருவல்லீஸ்வரர், அம்பாள் பேர் ஜெகதாம்பிகை. இங்கே பிரகஸ்பதி வந்து பூஜை பண்ணதுனால திருச்செந்தூர் ஆலங்குடி தென்குடி திட்டைக்கு சமானமான கோவில். குரு பகவான் வந்து ஆலங்குடி மாதிரி குரு பகவான் தட்சிணாமூர்த்தியே சிறப்பு. தென்குடி திட்டை மாதிரி இது குரு பகவானும் சிறப்பு. இங்கே பௌர்ணமி தோறும் இங்கே வந்து விசேஷம். பௌர்ணமியில் வந்து அன்னாபிஷேகம், பௌர்ணமியில் வந்து கார்த்திகை தீபம், பௌர்ணமியில் வந்து திருவாதிரை புறப்பாடு, அந்த மாதிரி பௌர்ணமி வந்து பௌர்ணமியில் திருக்கல்யாணம், அந்த மாதிரி பௌர்ணமி தோறும் சிறப்பான கோவில் இது. இந்த ஸ்தலத்தில் வந்து பிரம்மனோட பொண்களான கமலை வள்ளின்னு வந்து விநாயகரை வந்து இங்கே திருமணம் புரிஞ்சதாக ஒரு சிறப்பு. திருமணம் ஆகாதவர்கள் அந்த கமலை வள்ளிக்கு வந்து மாலை சாத்தி பிரார்த்தனை பண்ணியிருந்தா திருமணம் நடக்கும். வியாழக்கிழமை வந்து 11 வாரம் 21 வாரம் அந்த மாதிரி வந்து குருக்கு வந்து பிரீதி பண்ணி நிறையா நாள் நடந்து இப்போது நல்ல இதுவாக இருக்குது. இது வந்து இந்து அறத்துறைக்கு உட்பட்ட கோவில்.
தேங்க்யூண்ணா.
போதுமா?
அண்ணா, ஏதாவது தல வரலாறு ஆட் பண்ணிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணா. கோவிலோட தல வரலாறு, ஏன்னா இது 276 பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இருக்கிறதுனால.
அதுதான் அந்த மேனக பூஜை பண்ணது தான் அது, அவ்வளோதான்.
ஓ, ஓகே, தேங்க்யூண்ணா.
இதுதான் பாடம்.
Thank you, நமஸ்காரம்.
okay, நீங்கள் வந்து.